Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வீர தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில கௌரவ தலைவர் திருப்புவனம் புதூர் வழக்கறிஞர் தமிழ் சங்கு அவரது சேது காலை. அந்த காலையினை எப்படியும் அடக்கிய தீர்வமான ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் நல்லாகுளம் மாவீரன் சிவமூர்த்தி நினைவாக நல்லுடைய ஐயனார் உள்ள வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
கட்டுடன் மேலியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காளைகள் கடந்து விட்டன.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஐந்து கோட்டை பார்த்திபன் சார்பாகவும் முனீஷ் அஞ்சு கோட்டை பார்த்திபன் முனீஸ்வரன் மற்றும் வர்ணையாளர் காளிதாஸ் சார்பாக சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
முனீஸ்வரன் அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடன் மேலியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கு,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரா நாளைய வரலாறு. வரலாற்றை பதிக்க போவது காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா.
சிறப்பு வாய்ந்த ஒன்பது கல்லூரி மாணவர்களா,
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு வாய்ந்த ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
கல்லூரி மாணவர் வளர்த்த காளையா இல்லை கல்லூரி மாணவர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரா வரலாற்றை பதிக்க போவது சிவகங்கை மாவட்டமோ இல்லை, நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டமா?
நாளைய வரலாறு. அப்போ மதுரை மாவட்டம் குன்னத்தூர் மகாலட்சுமி அம்மன் துணையோடு ஐயனார் குழு வீரர்கள் தங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு உள்ளர வந்துருங்க. அப்ப மதுரை மாவட்டம் குன்னத்தூர் மகாலட்சுமி அம்மன் துணையோடு ஐயனார் குழு வீரர்கள் தங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்துருங்க.
அயனார்
பாண்டி முனீஸ்வரர் துணையோடு ராமநாதபுரம் மாவட்டம் மாப்பநாடு பிஏஎஸ் ஆர்மி வேதா காலை வாடிவாசல்ல கொண்டு வந்துருங்க. மேலமங்கலம் விஓஓ அரவிந்தன் அவரது காலை வாடிவாசல்ல கொண்டு வந்துருங்க. புளியங்குடிப்பட்டி பொன்னலை அம்மன் குழு வீரர்கள் வாடிவாசலுக்கு உள்ளார வந்துருங்க. இப்ப இரு அணிகள் உள்ளார கொண்டு வந்துருங்க. இரண்டு காளைகளும் வாடிவாசல் கொண்டு வந்துருங்க. இப்ப சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர பூசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக குரு புள்ளி பந்தய மாட்டினுடைய ஜாம்பவான் எருதுகட்டு பேரவையினுடைய ஜாம்பவான் பால்கார் பேரன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன.
ஆனா அடுத்த நாடு வாழ பக்கத்துல வந்துட்டா டீம் உள்ள வரட்டா.
அப்போ எம் குன்னத்தூர் வாடிவாசல் வந்திருக்கா. சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன.
காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் துடிப்பான வீரர்கள், துடி துடிக்கின்ற வீரர்களா,
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவுமிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருவெளிய நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா வந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா?
இல்லை ஒன்பது வேங்கைக்கா என பொறுத்திருந்த வார்வா
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பி வீர தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில கௌரவ தலைவர் திருப்புவனம் புதூர் வழக்கறிஞர் தமிழ் சங்கு அவரது சேது காலை.
கொண்டிருக்கின்றார். அந்த காளையை கட்டாயம் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
நல்லாகுளம் மாவீரன் சிவமூர்த்தி நினைவாக நல்லுடைய ஐயனார் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியில் காலையிலிருந்து மாலை வரை சிறப்பு சீரோடும் சிறப்போடும் வடமட்டி கொண்டிருக்கின்ற முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
கலைஞர் அவர்களுக்கு கோடான கோடி நன்றி கடன்களை பாரனூர் இளைஞர்கள் பொதுமக்கள் சார்பாக மனமார்ந்த நன்றி கடன்களை உறுத்தாக்கிக் கொள்கின்றார்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா,
ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் துடிப்பான வீரர்கள்,
துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடி துடிக்கின்ற ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா, இருவிழி ஆட்டமா,
நாளைய வரலாறு. காளையர்களா, பலவிழி உருட்டலா,
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா என்ன பொறுத்திருந்து பார்ப்பா.
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சு விரட்டு என ஒரே நோக்கத்தோடு தற்சமயம் வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் புதூர் வழக்கறிஞர் தமிழ் சங்கு அவரது சேது காலை.
அந்த காலையை கட்டாயம் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் துடிப்பான வீரர்கள், துடி துடிக்கின்ற வீரர்களா,
துடிப்பான காளையா, சில்லு சிலிர்க்கின்ற காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
வீட்டா
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா?
நாளைய வரலாறு. காளையர்களா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக குருப்புலி எருதுகட்டு ஜாம்பவான் பால்கார் பேரன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல நூத்தி ஒண்ணு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். நூத்தி ஒண்ணு கொடுத்து விட்டு நூறு ரூபாய் கேட்கிறார். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அஞ்சு கோட்டை பார்த்திபன் முன்னீஸ்வரன் மற்றும் பவளக்கண்ணி வர்ணனையாளர் காளியாஸ் சார்பாக சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு வாய்ந்த ஒன்பது மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திட்டப்பா.
அப்போ எம் குன்னத்தூர் உள்ளர வந்துருங்க, மாடு வந்துருச்சு வாடிவாசலுக்கு. எம் குன்னத்தூர் மகாலட்சுமி வீரர்கள் கொஞ்சம் வந்துருங்க. பேர் சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளையா,
துடிப்பு மிக்க ஒன்பது வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க ஒன்பது வீரர்களா? சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா? அதை முத்தமிட துடிக்கின்ற ஒன்பது வீரர்களா? சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம். அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்தம் வீரம் தீரது என்பதற்கு இணங்க பார நூறு தான் எங்க ஊரு. அந்த வீரம்மா காளி அருளால் ஆடுது வாரு திருத்தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிக்கிது பார் பக்கத்து ஊரு.
திரண்டலிக்கும் மக்கள் மத்தியில் திமிர்கொண்ட காளையோ
இல்லை திறமை கொண்ட வேங்கையா என பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காளைகள் இணைந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் துடிப்பான வீரர்கள், துடி துடிக்கின்ற வீரர்களா,
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கல்லூரி மாணவர் வளர்த்த காளையா?
இல்லை அந்த கல்லூரி மாணவரின் வரலாறா என உறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காளைகள் கடந்து வீட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு திருப்புவனம் ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? அறிவு மிக்க நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காளைகள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் துடிப்பான வீரர்கள்,
துடிப்பான காளையா,
துடி துடிக்கின்ற வீரரா, ஒன்பது வீரர்களா,
ஒரு காளையா, ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரரா?
கடைசி ஐந்தே நிமிடம்.
பட்டுள்ள நேரம் நீடித்துக் கொண்டே இருக்கின்றன.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் துடிப்பான வீரர்கள், துடி துடிக்கின்ற நண்பர்களா,
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா?
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா?
அடுத்த மாடு உள்ள கொண்டு வந்து வாடிவாசலுக்கு வந்துருங்க. வீரர்கள் எம் குன்னத்தூர் என்னப்பாச்சு? எம் குன்னத்தூர் மகாலட்சுமி அம்மன் துணையோடு ஐயனார் குழு.
தமிழ்
எவ்வளவு நேரம் அறிவிச்சு மாடு வந்துருச்சு வாடிவாசலுக்கு. விழாக்குழுக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுக்கணும். அதற்கு அடுத்தபடியாக ஆரூர் வட்டகை நாடு மேலமங்கலம் விஏஓ அரவிந்தன் அவரது காலை வாடிவாசல் கொண்டு வந்திருக்கிறேன். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு கால் தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
கண்கள் முறைக்க, காது வெறிக்க, கால்கள் நாளும் எட்டி உதைக்க, கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க, தொடரோரஞ்சம் பதற வைக்க,
உன்னை நெருங்க நினைப்பவருக்கு நன்குரைக்க புகழனைத்து ஊரறிய ஆடுவதற்கு ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டத்திற்கு பேரும் நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்றார்.
வருங்கால சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி இந்நாள் வழக்கறிஞர் திருப்புவனம் புதூர் வழக்கறிஞர் தமிழ் சங்கு அவரது காலை
அந்த காளையை கட்டாயம் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் நம்முடைய ஐயனார்கள் வீரர்களா
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே துடி துடிக்கின்ற ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடமோ?
துடிப்பான ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்றே நிமிடம்.
லாஸ்ட் பார் த்ரீ கடைசி மூன்று நிமிடம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக குருப்புலி எருதுகட்டு பேரவையினுடைய ஜாம்பவான் பால்கார் பேரன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல நூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்.
காலையிலிருந்து சிறப்பு பரிசு வாரி வழங்கிக் கொண்டிருக்கின்ற பால்கார் வயராவிற்கு கொடான கோடி நன்றி கடன்களை உறுத்தாக்கிக் கொள்கின்றார்.
காலில இருந்து எவ்வளவு கொடுத்திருக்காரு? மொத்தத்திலே முன்னூறு ரூபாய் தான் கொடுத்திருக்காரு.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு குத்து விளக்கு உபயம் செய்து கொண்டிருக்கின்ற பள்ளம்பெரும் பைனான்சியர், பள்ளம்பெரும் நெல் வியாபாரி, புதியணி கொம்பன் மாட்டிடைய உரிமையாளர் எஸ் கே கண்ணன் சார்பாக முன்னூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டே நிமிடம்.
லாஸ்ட் பார் டூ கடைசி இரண்டு நிமிடங்கப்பா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலை நேரத்திலே கண்குள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்,
மாலை நேரப்பொழுதிலே வடைக்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் வடமஞ்சு விரட்டம்.
அஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மன வளர்க்குது.
இந்த புண்ணிய பூமியாம் பாரனும் சீமையிலே காலையும் சில சிலர்க்கின்றத.
சிலு சிலுக்கின்ற ஒற்றை காளையோ
துடி துடிக்கின்ற ஒன்பது நண்பர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் கிழக்கு ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காளைகள் விளைவு வீட்டோ
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் துடிப்பான வீரர்கள்.
வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம்.
லாஸ்ட் பார் கடைசி ஒரே
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை வீர தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில கௌரவ தலைவர் திருப்புவனம் புதூர் வழக்கறிஞர் தமிழ் சங்கு அவரது சேது காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
சிறப்பாக விளையாடிய மாடுபிடி வீரர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
அண்ணே, அடுத்த மாடு உள்ள வாங்கண்ணே.
உண்மையிலே சிறந்த ஆட்டம். இருவருக்கு ஒருவர் யாரும் சலித்தவர்கள் அல்ல.